ஏங்க இப்படியே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுங்க, ஏதாச்சும் பண்ணுவோமா?
உனக்கு போர் அடிக்குதுன்னா நான் வேணா பாட்டு பாடி டான்ஸ் ஆடட்டுமா? யாரா அவன்?
டான்ஸ் வேணா, நீங்கள் தான் நல்லா பாட்டு பாடுவீங்களா, வேணா ரைட் அப் பண்ணுறீங்களா?
நல்ல ஐடியா தான். அப்படின்னா என்ன மாதிரி?
லவ், அப்பா அம்மா சென்டிமெண்ட் இப்போ போட்டு தகர்க்கிறாங்களா அந்த மாதிரி.
இன்றைக்கி இருக்கிற இண்டிபெண்ட் ஆல்பம் எல்லாமே அந்த மாதிரி தான் வருது.
ம்.
நம்ம என்ன புதுசாக ஒன்று பண்ணுவோம்.
எந்த மாதிரி?
ஒரு மக்களை அரசியல் படுத்துகிற மாதிரி, புரட்சிகரமாக எழுச்சி அடையிற மாதிரி.
அந்த மாதிரினா
நம்ம தலைவர் பாட்டு கூட இருக்குல்ல,
தலைவர் பாட்டுனா எந்த பாட்டு சொல்கிறீங்க?
போராடடா ஒரு வாழேந்தடா வேங்கைகளோ அப்படின்னு
சரி பண்ணுங்க, எழுதுங்க, பண்ணிடுவோம்.
எழுதிடலாம்ல?
ஆ.
பாடுறேன், கேட்குறியா?
ம்.
தன்மானம் காத்து நிற்கும் தமிழர் பரம்பரை, பண்பாடு நாகரீகம் வளர்த்த பரம்பரை, சாதி பார்த்து சமயம் பார்த்து கூட்டம் கூடல.
எங்கள் தளபதியின் வருகை உனக்கு பொறுக்க முடியல. எங்கள் தளபதியின் வருகை உனக்கு பொறுக்க முடியல.
ஏங்க புரட்சிகரமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளெல்லாம் போயிட போகிறாங்க.
உள்ளே போகிறோன்னு முடிவாயிருச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ளே நம்ம போகிறோம்.
எங்கள் தளபதியின் வருகை உனக்கு பொறுக்க முடியல. எங்கள் தளபதியின் வருகை உனக்கு பொறுக்க முடியல.